அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல் கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். இன்றைய பதிவில் நாம் திருவருட்பா அகவலில் தொண்ணூற்றி ஒன்றிலிருந்து தொண்ணூற்றி நாலு வரை உள்ள வரிகளுக்கான விளக்கமாக இருக்கப் போகிறது. முதலில் வரிகளை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. பாணிப்பு இலதாய் பரவினோர்க்கு அருள் புரி ஆணி பொன்னம்பலத்து அருட்பெரும் ஜோதி. இதுதான் அந்த நாலு வரிகள். முதல் இரண்டு வரிகள் எனைத்தும் துன்பிலா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. அதாவது போன பதிவில் நம்ம பார்த்தோம், கற்பம் பல பல கலியினும் அழிவுறா அற்புதம் தரும் சபை அருட்பெரும் ஜோதி. அளவே அதாவது பலவிதமான கற்பங்களை கடந்தாலும் கடந்து அளவில்லாத அற்புதங்களை கொடுக்கக்கூடியது சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதின்னு பார்த்தோம். ஓகே, இப்போ நம்ம பலவிதமான கற்பங்களை கடந்துகிட்டே போயிட்டே இருந்தால் மட்டும் போதுமா? அதுலேயும் நம்ம எப்படி இருக்கணும்? துன்பம் இல்லாமல் நம்ம நினச்சதெல்லாம் கிடைக்கிற மாதிரி இருக்கக்கூடிய அந்த இன்பமான வாழ்வில் வாழணும். அதுதான் இங்கே சொல்கிறாரு, எனைத்தும் துன்பம் இல்லா இயலளித்து எண்ணிய அனைத்தும் தரும் சபை அருட்பெரும் ஜோதி அப்படின்றாரு. அப்போ துன்பம் எப்போ வரும்? ரெண்டு விதமாக வரும். நம்மளுடைய அஜாக்கிரதையினால் துன்பம் வரும், அதை நம்ம தடுத்துக்கிடலாம். ஜாக்கிரதையாக இருந்தோம்னா அந்த துன்பத்தை தடுத்துக்கிடலாம். இன்னொன்று, ஆபத்தினால் வரக்கூடிய துன்பங்கள், இதுதான் நம்மளால் தடுக்க முடியாது. அது எப்போ வரும்லாம் நம்மளுக்கு தெரியாது, எப்போ வரும் எப்படி வரும்லாம் தெரியாது, அதை தடுக்க முடியாது. ஆனால் இங்கே வள்ளல் பெருமான் என்ன பதிவு செய்கிறாரு திருவருட்பால, அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் அந்த சிற்சபையில் நம்ம அந்த அந்த ஒளியை பார்த்துட்டோம் அப்படின்னோம்னா, அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த அருளை நம்ம பெற்றுட்டோம் அப்படின்னோம்னா அவர் ஆபத்தை எல்லாம் நீக்கிடுவார் அப்படின்னு சொல்லி இங்கே தெளிவாக ஒரு பாட்டில் சொல்கிறாரு. அந்த பாட்டு பாருங்களேன். ஆபத்தை நீக்கி வளர்த்தே சற்றும் அசையாமல் அவியாம் அவியாமல் அடியேன் உளத்தே தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி. தெளிவாக போட்டிருக்காரா? ஆபத்தை நீக்கி வளர்த்தே அசையாமல் அவியாமல் தீபத்தை வைத்தது பாரீர் திருச்சி திருச்சிற்றம்பலத்தே திருநட ஜோதி அப்படின்றாரு. இன்னொன்று, இந்த நம்ம சிற்சபையில் தான் இந்த வந்து இந்த ஆபத்தெல்லாம் நீங்கும் அப்படின்றதுக்கு சிற்சபையில் தான் இந்த எண்ணிய எண்ணமெல்லாம் நிறைவேறும் அப்படின்றது அடுத்து போடுறாருல. முதல்ல துன்பம்லாம் நீ துன்பம் நீக்கணும் அப்படின்றாரு. அடுத்து வந்து எண்ணிய எண்ணமெல்லாம் நடக்கணும்னு சொல்கிறார் பாருங்களேன். அந்த இந்த சிற்சபையில் தான் எண்ணிய எண்ணமெல்லாம் நம்மளுக்கு நிறைவேறுன்றதுக்கு ஒரு பாட்டு. அது என்ன சொல்கிறாருன்னா, பண்ணிய பூஜை நிறைந்தது சிற்றம்பல நடம் கண்டு எண்ணிய எண்ணம் பலித்தது மெய்யின்பம் எய்தியதோர் தன்னிய ஆரமுது உண்டனன் கண்டனன் சாமியை நான் நன்னிய புண்ணியம் என்னுரைக்கேன் இந்த நானு நானிலத்தே அப்படின்னு சொல்லி இங்கே பதிவு பண்ணுறாரு. அதே மாதிரி அகவல்லையும் ஒரு ஆறு வரிகளில் இந்த எண்ணிய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேறோ நிறைவேற்றி கொடுப்பவர் அருட்பெரும் ஜோதின்னு தெளிவாக அங்கே பாடுறாரு. அதே மாதிரி துன்பத்தையும் நீக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி அப்படின்றதையும் அங்கே தெளிவாக சொல்கிறாரு. அந்த வரிகளையும் இப்போ படிக்கிறேன் பாருங்களேன். நினைத்தவை நினைத்தவை நினைத்தாங்கு எய்துற அனைத்தையும் தரும் ஓர் அரும்பெறல் மணியே. துன்பெல்லாம் தவிர்த்துள்ளே இன்பெல்லாம் அளித்த துன்பெல்லாம் தவிர்த்துள்ளே அன்பெல்லாம் நிரம்ப இன்பெல்லாம் அளித்த என் தனி தந்தையே. எல்லா நன்மையும் எந்தனக்கே அளித்து எல்லாம் வல்ல சித்து என் தனி தந்தையே. இன்னருள் அமுதளித்து இரவாத திரள் புரிந்து என்னை வளர்த்திடும் இன்புடை தாயே. துன்பம் தொலைத்து அருள் ஜோதியால் நிறைந்த இன்பம் எனக்கருள் எழில் சிவபதியே. துன்பளித்து ஆங்கே சுகமளித்து உயிர்களை அன்புற காத்தருள் அருட்பெரும் ஜோதி. பாருங்கள், இந்த வரிகள் எல்லாமே நம்ம படித்த வரிகள் எல்லாமே அந்த எண்ணிய எண்ணங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுப்பவர் அருட்பெரும் ஜோதி. துன்பங்களை எல்லாம் அடியோடு இல்லாமல் செய்யக்கூடியவர் அருட்பெரும் ஜோதி அப்படின்றது தெளிவாகுது. ஸோ இந்த விளக்கம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த இரண்டு வரியில் போவோம். பாணிப்பு இலதாய் பரவினோர்க்கு அருள் புரி ஆணி பொன்னம்பலத்து அருட்பெரும் ஜோதி. இப்போ நம்ம போன வரிகளில் பார்த்தோம், அதாவது துன்பம் இல்லாமல் எண்ணிய எண்ணமெல்லாம் கொடுக்கக்கூடியவர் அருட்பெரும் ஜோதின்னு பார்த்தோம். அது வந்து யாருக்கு கொடுக்கணும் அப்படின்றது இங்கே சொல்கிறாரு. அது வந்து எல்லாருக்கும் கிடைக்குமா? யாருக்கு கொடுக்கணும்? அந்த துன்பம் இல்லாத வாழ்க்கையும் எண்ணிய எண்ணங்களையும் யார் பெற்றுக்கொள்ள முடியும்? அதுக்கு தான் இங்கே சொல்கிறாரு, பாணிப்பு இலதாய் பரவினோர்க்கு அருள் புரி ஆணி பொன்னம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அதாவது பாணிப்புனா காலதாமதம், காலதில்லா காலதாமதம் இல்லாமல் உன்னை பரவினோர்க்குனா உன்னை வேண்டுபவர்களுக்கு அருளை கொடு ஆணி பொன்னம்பலத்து அருட்பெரும் ஜோதி. அதாவது ஆணி பொண்ணுன்றது இந்த ஐந்து விதமான பொண்ணு இருக்குது. அந்த ஐந்து விதமான பொண்கள் பொண்ணுலேயே ஆணி பொண்ணு தான் மிகவும் சிறந்தது. அதாவது என்ன விதமான ஐந்து பொண்ணுன்னா, ஒன்று வந்து ஆணிப்பொன், பசும்பொன், செம்பொன், ஜம்புநதம், கிளிச்சரை. இதில் வந்து ஆணி பொண்ணு தான் மிக சிறப்பு. இந்த ஆணி பொண்ணை வந்து அவர் என்ன சொல்கிறாரு, சிற்றம்ப சிற்சபையோடு வந்து ஒ ஒத்தது, அந்த அளவுக்கு சிறப்பானதுன்னு சொல்கிறதுக்காக அந்த ஆணி பொண்ணை வந்து இங்கே பயன்படுத்தியிருக்காரு. அதாவது பாணிப்பு இலதாய், அதாவது காலதாமதம் இல்லாமல் உன்னை வேண்டுபவர்களுக்கு அருளை கொடு, ஆணி பொன்னம்பலத்தை ஒத்த சிற்சம்ப சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு தான் இந்த ரெண்டு வரிகளுக்கு விளக்கம் எடுக்கணும். இப்போ பாணிப்பு இலதாய், அதாவது காலதாமதம் இல்லாமல் அருளை கொடு அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஏன் அப்படி சொல்கிறாரு? அது என்ன காலதாமதம் இல்லாமல் ஏன் கொடுக்கணும்? உங்களுக்கே தெரியும், நம்ம இப்போ இளமையில் நம்மளுக்கு வரக்கூடிய அந்த துன்பங்கள், நம்ம எண்ணிய எண்ணங்கள்லாம் கிடச்சிது அப்படின்னா நம்ம அதை எல்லாமே அனுபவித்து சந்தோஷமாக இருக்கலாம். இதே இது வந்து முதுமையில் இதெல்லாம் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க, அதை வந்து அனுபவிக்க முடியாது. எதுவுமே அந்தந்த காலங்களில் சரியான நேரத்தில் கிடச்சாதான் உங்களுக்கு சரியாக அதோடய பயன் வந்து அதை நம்ம முழுதாக அனுபவிக்க முடியும். அதுக்கு தான் அவரே வள்ளல் பெருமானே ஒரு பாட்டில் சொல்கிறாரு, இந்த பயிர்கள் எல்லாம் மழையை வேண்டி நிற்க எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோம் பயிர்கள். அந்த சமயத்தில் கரெக்டாக அந்த மழை பெஞ்சது அப்படின்னா நல்லா வளர்ந்து பலனை கொடுக்கும். அது சரியான சமயத்தில் பருவத்தில் மழை பெய்யலைன்னா என்ன ஆகும், வெயிலில் காயும். காஞ்சு ரொம்ப காஞ்சு போனதுக்கப்புறமா மழை பெஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்க, பேஞ்சா என்ன பெய்யலைன்னா என்ன. அதுக்கு தான் அவரே வந்து ஒரு ஒரு பாட்டு பாருங்களேன் சிறப்பாக. அதனால தான் இங்கே வந்து அவர் போடுறாரு, பாணி பிள்ளதாய் காலதாமதம் இல்லாமல் உன்னை வேண்டுபவர்களுக்கு அருளை கொடு, ஆணி பொன்னம்ப ஆணி பொன்னம்பலத்தை ஒத்த சிற்சபையில் விளங்கக்கூடிய அருட்பெரும் ஜோதி அப்படின்னு சொல்லி போடுறாரு. அவர் அந்த என்ன பாட்டுன்னா, முன்மழை வேண்டும் பருவப்பயிர் வெயில் மூடி கெட்டபின் மழை பெய்ந்தென்ன பேறு கண்டாய் அந்த பெற்றியைப் போல் நின் மலை போல் கொடையின்றன்றி மூப்பு நெருங்கிய கால் பொன்மழை பெய்ந்தென்ன கண்மழை பெய்ந்தென்ன பூரணனே. அதான் சரியான பருவத்தில் அந்த மழையை வேண்டி நிற்கக்கூடிய அந்த பயிர்களுக்கு மழையை கொடுக்காமல் அதெல்லாம் காஞ்சு போனதுக்கப்புறம் மழை பெஞ்சால் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுபோல் இளமை பருவத்திலேயே உன்னை வேண்டுபவர்களுக்கு அவர்களுக்கான அருளை விரைந்து கொடுத்து அருள் புரிவாயாக. முதுமையில் அவற்றையெல்லாம் கொடுக்கும்போது அவர்களுக்கு அதை முழுமையாக அனுபவிக்க முடியாது அப்படின்றதான் இங்கே இந்த பொருளை நம்ம எடுத்துக்கிறணும். இது வரைக்கும் நான் சொன்ன இந்த விஷயம் வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இதுவரை எனது வீடியோவை பொறுமை காத்து கண்ட உங்களுக்கு கோடான கோடி நமஸ்காரங்களும் நன்றிகளும். நாம் மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.